காதோடுதான் நான் பேசுவேன்.
இது அதாவது எங்கள் பாப்பாவை வந்து ஒரு பையன் எனக்கு கல்யாணம் முடிச்சு கொடுத்தேன் மேடம்.
சரி.
ஆனால் பையன் வந்து கல்யாணம் முடிச்சு போனதுலேருந்து
ம்
எனக்கு கூச்சமாக இருக்குது, பொம்பளைகளை பார்த்தாலே கூச்சமாக இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு சரியாக பேசவே மாட்டேங்கிறாப்புல.
ம். தாம்பத்தியத்தில் ஈடுபடலையா அவர் மருமகளோட?
இது கிடையாதான்.
எவ்வளோ வருஷம் ஆச்சு?
2 மாதம் தான் கல்யாணம் முடித்து 2 மாதம் அங்கே இருந்திருக்கு.
உங்கள் மகன் என்ன படிச்சிருக்காரு, என்ன வேலை செய்துட்டு இருக்காரு
யாரு?
உங்கள் மகன்?
மகா வந்து பிஇ படிச்சிருக்கு.
உங்கள் மகளா மகளுக்கு கூச்சமாக இருக்கா? மகளுக்கு திருமணம் பண்ணீங்களா?
மகளுக்கு இல்லை, கல்யாணம் முடிச்சு போன பையன் மருமகனுக்கு.
உங்கள் மகளுக்கு திருமணம் பண்ணீங்க, மருமகன் வந்து கூச்சமாக இருக்கு, தாம்பத்தியத்தில் ஈடுபட மாட்டேங்கிறாரு.
ஏற்க மாட்டேன்னு சொல்லி இப்போ வந்து மகா சொல்லுது.
சரி சரி. உங்கள் மருமகள் உங்கள் மாப்பிள்ளை என்ன படிச்சிருக்காரு, என்ன வேலை செய்கிறாரு?
அவர் பிஏ படிச்சுட்டு கவர்மெண்ட்டில் வேலை பார்க்காப்புல.
கவர்மெண்ட்டில் வேலை. அவர் கூட பிறந்தவங்களாம் எத்தனை பேருங்க?
ஒரு பொண்ணு தான்.
ஒரு பொண்ணு, உங்கள் மாப்பிள்ளை, அவ்வளோதான், ரெண்டே பேர் தான்.
ஆமாம், அவ்வளோதான்.
அவங்க சம்மந்தி என்ன வேலை பார்க்குறாங்க?
அவங்களும் வந்து கவர்மெண்ட் வேலை பார்த்து ரிட்டையர்ட் ஆகிட்டாங்க.
Okay okay. இப்போ நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்க?
நான் வந்து ப்ரைவேட்டில் தான் வேலை பார்த்தேன்.
உங்களுக்கு எத்தனை பிள்ளைங்க?
எனக்கு வந்து 2 பொம்பளை பிள்ளைங்க.
இப்போ இன்னும் ஒரு பொண்ணு இருக்கா கல்யாணத்துக்கு?
ஆமாம், இன்னொரு பொண்ணு.
படிச்சிட்டு இருக்கா, வேலை பார்க்குதா?
அவங்க வந்து படிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க.
சரி, இப்போ உங்களது அரேஞ்ச்டு மேரேஜா?
இது அரேஞ்சு தான், அரேஞ்சு மேரேஜ்.
சரி, நீங்கள் அரேஞ்ச் பண்ணிவிட்டு என்கேஜ்மெண்ட்லாம் பண்ணும்போது பொண்ணையும் பிள்ளையும் பேச சொல்லியிருப்பீங்கல்ல?
இல்லை, அது பார்த்து பேசினாங்க. அவசரப்பட்டு இல்லை எங்கள் பையனுக்கு 31 வயது முடியுது, உடனே கல்யாணம் முடிக்கணும் அப்படின்னாங்க.
சரி, உங்கள் பொண்ணுக்கு என்ன வயது?
என் வயதுக்கு 23 முடிஞ்சு 24 நடக்கு.
சரி, அப்போ உங்கள் பொண்ணு வந்து தனியாக பேசணும்னு சொல்லி கேட்கலையா? உங்கள் பையனும் உங்கள் மருமகனும் கேட்கலையா?
அது அது கேட்கல, ஒன்றும் கேட்கல பேசணும்னு. ஆனால் பார்த்தாங்க, வீட்டில் இருந்து வந்து பார்த்தாங்க, 2 பேரும் சரி பிடிச்சி பிடிச்சிருந்தாங்க.
உங்கள் மாப்பிள்ளை உங்ககிட்ட சொன்னாரா பிடிச்சிருக்கு கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னாரா?
உடனே ஆ சொன்னார்.
எதுவும் அவங்க வற்புறுத்தல் மாதிரிலாம் தெரியலையா அவங்க சைட்லேருந்து?
இல்லை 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 இல்லை, அவங்க தான் பொண்ணு கேட்டு வந்தது.
எல்லாம் அந்த இல்லை திருமண ஃபோட்டோ ஆல்பம்லாம் பார்க்கும் பொழுது உங்கள் மாப்பிள்ளை வந்து நல்ல ஈடுபாடோடு அந்த சம்பிரதாயம் அந்த இதிலெல்லாம் கலந்துக்கிட்டு இருக்காரா, இல்லை வேண்டாத்தனமாக இருக்காரா?
இல்லை, அதெல்லாம் கலந்துக்கிட்டாப்புல.
நல்லா சந்தோஷமாக நல்லா தான் இருக்காரு.
இல்லை, கலந்துக்கிட்டு அந்த இதில் கல்யாணத்துலலாம் சந்தவா கலந்துக்கிட்டாப்புல.
ஆ
ஆனால் போய் அவங்க வீடு கூப்பிட்டு போய் அவர் முதல் நாள்லேருந்தே எனக்கு கூச்சமாக இருக்குது, பொம்பளைங்களை பார்த்தா கூச்சமாக இருக்குது, இப்போதைக்கு வேண்டாம் அப்படின்னு அப்படியே சொல்லிக்கிட்டே தவிர்த்துக்கிட்டே இருந்தாப்புல.
ஆ
பிறகு இந்த ஆடிக்கு கூட கூட்டிகிட்டு வந்தோம்.
ம். ஆடிக்கு எது கூட்டிகிட்டு வரணும்? அவருக்கு தான் பொண்ணு பக்கத்துலேயே இருந்தாலே ஒன்றும் பண்ண மாட்டேங்கிறாரு. ஆடிக்கு எது கூட்டிகிட்டு வந்தீங்க?
ஆமாம், வந்து ஒரு பிரியமாக நடந்துக்கிடலை. ஆ
ஸோ பல கல்யாணம் பண்ணிட்டு பொண்ணை தொடாமல் இருக்காங்க அப்படின்னாக்கா, ஒன்று வேற ஒரு பெண்ணு மேலே காதல் இருக்கலாம், வற்புறுத்தல்னால கல்யாணம் பண்ணியிருக்கலாம்.
ஆ ஆ
இல்லை அப்போ கூட வந்து வற்புறுத்தலில் திருமணம் பண்ண ஆண்கள் கூட நாள் போக போக சரி திருமணம் ஆயிடுச்சு மனைவி தானேன்னு சொல்லிட்டு கை வச்சிருவாங்க. ஓகே, தாம்பத்தியத்தில் ஈடுபடலை அப்படிங்கிற பொழுது ஒன்று அவங்களுக்கு வந்து உடல் ரீதியாக ஏதாவது குறை இருக்கலாம்.
ஆ
ஓகே, அது வந்து மருத்துவர் கையில் கூட்டிகிட்டு போய் செக் பண்ணாதான் தெரியும்.
ம்.
சில ஆண்களுக்கு வந்து இப்போது அவங்களுக்குள்ள அவங்க ஒருவருக்கு ஒருவர் அவங்களோட பாடி எக்ஸ்ப்ளோரேஷன் பண்ணாங்களான்றது தெரியல.
அப்படியா?
ஸோ அதை மாதிரி வந்து இல்லை வேற ஏதாவது ஒரு அனுபவம் காரணமாக அவங்களுக்கு ஒரு பயம் கூட இருக்கலாம். ஓகே, ஸோ இது எதனால் அவருக்கு வந்து தாம்பரத்தில் ஈடுபடுறதுக்கு அவர் சங்கடப்படுறாருங்கிறத ஒரு மருத்துவர் தான் கண்டுபிடிக்க முடியும், நம்மளாலாம் முடியாது.
ம் ம்.
நீங்களோ நாங்களோ மற்றவங்களோ பேசி முடியாது. அதனால் நீங்கள் என்ன செய்யணும்னா, நீங்கள் கண்டிப்பாக உங்கள் மாப்பிள்ளை கிட்ட எப்படியாவது ஒரு பேச்சுவார்த்தை ஏற்பாடு பண்ணிட்டு, சரிங்க எங்களுக்கு புரியுது, நீங்கள் வந்து ஒரு மருத்துவரை போய் பாருங்களேன் எதுக்கும். ஏன்னா இப்போ என் பொண்ணோட நீங்கள் வாழ்கிறீங்க வாழல அது அடுத்த விஷயம், உங்கள் வாழ்க்கைன்னு ஒன்று இருக்குல்ல. ஸோ என் பொண்ணுக்கு இல்லை ஏதாவது மிஸ்டேக் இருக்கா, உங்களுக்கு என்ன ஏதாவது உதவி தேவைப்படுதா என்னன்னு பார்க்கலாம், ஒரு மருத்துவரை போய் பார்க்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கொஞ்சம் கூப்பிட்டு பாருங்கள்.
ஆ.
இப்போ அவங்க சம்மந்தி கையில் இதை பற்றி பேசுனீங்களா? அவங்க என்ன சொல்கிறாங்க?
அவன் பொம்பளைகிட்டே பேச மாட்டான், காலேஜ்லேருந்தே அப்படி தான் கூச்ச.
அப்போ உங்கள் சம்மந்தி கையிலேயே சொல்லுங்கள் இந்த மாதிரி, சரிங்க பரவாயில்ல நாங்கள் அதை புரிஞ்சுக்கிறோம், ஆனால் இருந்தாலும் நம்மளுக்கு வாரிசுன்னு வேணும் இல்லையா, நம்ம பிள்ளைகள் சந்தோஷமாக இருக்கணும்ல, அதனால் நீங்கள் வந்து ஒரு மருத்துவர் கையில் மட்டும் கூட்டிகிட்டு போங்க, அவங்க அதுக்கு கவுன்சிலிங் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லுங்கள். அப்படி இல்லைனாக்கா நீங்கள் என்னுடைய நம்பரு, நீங்கள் எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க?
மதுரை.
ஒரு தடவை அப்பாயின்மெண்ட்க்கு கூட்டிகிட்டு வர முடிஞ்சாக்கா கூட்டிகிட்டு வாங்க.
ம்
ஆமாம், உங்கள் மாப்பிள்ளையே இல்லாட்டினா உங்கள் சம்மந்தி பேசுவாங்கனாக்கா அவங்களுக்கு கூட என் நம்பர் கொடுத்து பேச சொல்லுங்கள்.
ம் ம்.
அவங்களுக்கும் வந்து இதில் தீர்வு காணணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணம் இருந்ததுனாக்கா அப்போ பிரச்சனை என்னன்னு சில சமயம் அவங்களுக்கு பிரச்சனை தெரிஞ்சு சில பேர் வேணும்னே கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க.
ஆ ஆ.
சில தாய்மா பெற்றோர்கள் தெரியும், பையனுக்கு வந்து ஹோமோசெக்ஷுவல் ஓரியன்டேஷன் இருக்குது, அதாவது ஓரின சேர்க்கை இருக்குன்னு தெரிஞ்ச உடனே அதை அவங்களால ஏற்றுக்க முடியாது. அதனால என்ன பண்ணுவாங்க, நான் சூசைட் பண்ணிடுவேன், நான் செத்து போயிடுவேன், இந்த மாதிரிலாம் ட்ராமாலாம் நடந்திருக்கும். அதுக்கப்புறம் சொல்லாமல் கொள்ளாமல் கல்யாணம் பண்ணால் சரியாயிடும்னு பாதி பேர் சொல்லுவாங்க. ஏன்னா சில பேர் வந்து ஓரின சேர்க்கையில் இருக்கிறவங்க வந்து பைசெக்ஷுவலாக கூட இருப்பாங்க. அதாவது ஒரு பெண்ணு கூட அவங்களுக்கு சராசரியாக ஒரு தாம்பத்தியத்தில் ஈடுபட முடியும், ஆனால் அவங்களோட மனது வந்து ஒரு ஓரின சேர்க்கையில் தான் அதிகமாக ஆசைப்படும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு நாம்கே வாஸ்தே அம்மா அப்பா சொல்கிறாங்கன்றதுக்காக ஒரு பெண்ணை திருமணம் பண்ணிட்டு ஒரு தடவை செய்துட்டு ஒரு குழந்தைய கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தொடவே மாட்டாங்க. எப்போ பாரு வந்து அவங்களுக்கு பிடித்த அந்த யாராவது ஒரு லவர் இருந்தாங்கன்னா அவங்க கூடயே வாழ்க்கை நடத்திட்டு இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி சில பேர் வேணும்னே செய்துருவாங்க. அப்போ அந்த மாதிரிலாம் செய்யும்பொழுது அது ரொம்ப வருத்தமான விஷயம். ஓரின சேர்க்கையில் அவங்க வந்து ஓரியன்டேஷன் இருக்குது அப்படின்னாக்கா அது வந்து ரொம்ப கஷ்டம். அதில் அவங்க மனசு போயிடுச்சு, அதில் ரொம்ப நாளாக இருந்துட்டாங்க, அது பழகிட்டாங்க அப்படின்ற போதெல்லாம் அவங்கள மாற்ற முடியாது. ஸோ அதனால் வந்து அது உண்மை என்னன்னு தெரிஞ்சுன்னு தான் பார்க்கணும். பட் இதனாலலாம் உங்கள் பொண்ணு வந்து மன அழுத்தத்துக்கு ஆளாகி வாழ்க்கை முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கக்கூடாது. ஸோ உங்கள் பொண்ணுக்கு நீங்கள் வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கணுங்க. இந்த நிகழ்ச்சி முடிகிற நேரத்துக்கு வந்தாச்சு.